பரத், நானும் அப்பத்துல இருந்து பாத்துட்டு இருக்கேன், ஏன் இவ்வளோ டல்லா இருக்கீங்க?
எனக்கு என் சொந்த ஊரை பத்தின நினைப்பு வந்துருச்சுங்க.
சொந்த ஊரா? ஆனா சொந்த ஊர்ல தான் உங்களுக்கு யாருமே இல்லையே.
ஊர்ல யாரும் இல்லைன்னா என்னங்க, ஊர் இருக்குங்களே. இந்த உலகத்துல சொந்த பந்தம் இல்லாத மனுஷங்க கூட நிறைய பேர் இருக்காங்க. சொந்த ஊர் இல்லாத மனுஷங்க யாராவது இருக்காங்களா? ஊர்னாலே அதுல வந்து ஒரு ஒரு இது ஒரு இது இருக்குங்க.
இதுனா?
அதாங்க ஒரு இது ஒரு இது எதுன்னு எனக்கு சொல்ல தெரியலங்க. ஆனா கண்டிப்பா ஒன்று இருக்குங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா சென்னைனா மெரினா பீச்சு, இதே மதுரைக்காரங்களுக்கு வந்து மீனாட்சி அம்மன் கோயில், திருச்சிக்காரங்களுக்கு வந்து மலைக்கோட்டை, திருநெல்வேலிக்காரங்களுக்கு வந்து நெல்லையப்பர் கோயில், கோயம்புத்தூர்காரங்களுக்கு வந்து அவங்க பேசுகிற அழகான கொங்கு தமிழ். இந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் அந்த ஊரில் இருக்கிற மனுஷங்களுக்கும் ஒரு பிணைப்பு ஒன்று இருக்குங்க. இந்த மாதிரி சொல்லிக்கிற விஷயங்கள் எதுவுமே இல்லாத ஊர்ல கூட அந்த ஊர் மக்களுக்குன்னு கண்டிப்பா ஏதாவது ஒன்று இருக்குங்க. அவ்வளவு ஏன், நம்ம வாழ்ந்த சுவடுகளே இல்லாத ஊர்ல கூட நம்ம போய் இறங்கணும்னு வச்சுக்கோங்களேன், பேசுறதுக்கு அங்க மனுஷங்க இல்லைன்னா கூட ஊர் பேசுங்க, ஊர் பேசும், அந்த மண்ணு கேட்கும். என்னப்பா நல்லா இருக்கியா, சௌக்கியமா? அந்த மண்ணு பேசும்.
பரத், பரத் ஏன் கண் கலங்குறீங்க?
திடீர்னு ஊரை பத்தி பேசின உடனே என்னை அறியாம எங்க இந்த மாதிரி உங்களுக்கு உங்க ஊர் ஞாபகங்கள் எதுவுமே இருக்கிறது இல்லையா?
எனக்கு தான் எதுவுமே ஞாபகம் இல்லையே.
இல்ல இப்ப இல்ல. ஆனா நீங்க நீங்க யாரு, எந்த ஊரு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நீங்க நினைக்கிறதே இல்லையா?
இல்ல, நான் ஏன் நினைக்கணும், எதுக்கு நினைக்கணும்? நான் தான் இப்ப சந்தோஷமா இருக்கேன்ல.
ஐயோ, இப்ப நீங்க நல்லா தான் இருக்கிறீங்க, நான் இல்லைன்னு சொல்ல. இருந்தாலும் நம்ம எந்த ஊர்ல பிறந்தோம், நம்ம அப்பா அம்மா யாரு, நம்ம கூட பிறந்தவங்க யாரு, இப்படிலாம் நினைச்சு பார்க்கறது ஒன்றும் தப்பு இல்லையே.
தப்பில்ல, ஆனா இப்போ அதெல்லாம் அவசியம் இல்லைன்னு தோணுது.
ஏன் அப்படி சொல்றீங்க?
நான் சொல்ல போறத நல்லா கேட்டுக்கோங்க பரத். என் பேரு பூஜா, என் சொந்த ஊரு சென்னை. பரத், உமா, குமார் அண்ணன், வசந்தி அண்ணி, லா பாயிண்ட் லட்சுமணன், மாது, இவங்கெல்லாம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ். போலாமா?
என்ன லக்ஷ்மி, நல்லா இருக்கியா? ஆத்துல எல்லாம் சௌக்கியமா இருக்கல?
நன்னா இருக்கேன். எல்லாரும் சௌக்கியமா இருக்கா? ஆமா, என்ன மாமா சாதாரணமா நடையில ஒரு துள்ளலோட போறவா வரவாள்கிட்ட கேலி கிண்டல் பேசிண்டு வீதியே அளந்துட்டு வருவேன். இப்ப என்னமோ ஸ்டிஃபா கம்பீரமா வீர நட நடந்துட்டு வரேளே, உங்க நடையே மாறிடுதே.
அது அது அப்படிதாம்மா.
நான் ரெண்டு தடவை பழையாத்துக்கு வந்திருந்தேன், உங்களை காணலையே. ராத்திரி பகல் வெயில் மழைன்னு இல்லாம எப்பவுமே அந்த திண்ணையில தானே உட்காந்துருப்பேள். எங்க லாலா மாமாவை காணோன்னு குடுத்தனக்காரால்ட்ட விசாரிச்சேன். அவ எல்லாரும் ஒரு நமட்டு சிரிப்பு சிரிச்சாலே தவிர யாருமே ப்ராப்பரா பதில் சொல்லலையே. எங்க மாமா போயிருந்தே?
அது வந்து சொல்லணும்னு ஆசையாக தான் இருக்கு, அட் the same time சங்கோஜமாகவும் இருக்கு.
சங்கோஜமா இருக்கா? அப்படி என்ன மாமா விஷயம்?
அது வந்து நான் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டேம்மா.
என்ன மாமா சொல்றேன், நீங்க வேலைக்கு போறீங்களா? என்னால நம்பவே முடியலையே.
என்னாலையும் தான் நம்ப முடியல, ஆனால் நான் சொல்கிறது நிஜம்மா. ஒரு ஹை கிளாஸ் வெஜிடேரியன் ஹோட்டலில் டோர் டெலிவரி இன்சார்ஜாக இருக்கேன். கஸ்டமர்ஸ் கிட்டேருந்து வர காலை அட்டன் பண்ணி அவள் சொல்கிற அட்ரஸுக்கு ஃபுட் ஐட்டம்ஸை அனுப்பி வைக்கணும்.
ஓ,
Nine to nine duty time. மாதம் நாலாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளமா, மூணு வேளையும் சாப்பிட்டுக்கலாம். அதான் இப்படி நிமிர்ந்த நடை, நேர்கொண்ட பார்வை. <laughs> சரிம்மா, நீ ஜாக்கிரதையாக போயிட்டு வாம்மா.
வரேன்.
ஒருத்தன் ஓசி போன் கொடுத்தான், அவுட் கோயிங் இருக்கான்னு பரத்துக்கு போட்டு பார்க்கலாமா?
ஏம்பா வடபழனி வருமா?
ஆ வாங்க சார், உட்காருங்க சார், போகலாம். சார் ஒரு நிமிஷம் சார்.
ஆ
ஹலோ, யாருங்க?
டேய் என்னடா அதுக்குள்ள போன் எடுத்துட்ட? நானே ஓசி போனை வாங்கி மிஸ் கால் விடுறேன், அதுக்குள்ள எடுத்துறதா நீ?
ஏம்பா உன் நம்பராக இருந்தால் எனக்கு தெரியும், வெளி ஃபோனு நீ தான் கூப்பிட்ற, எனக்கு எப்படி தெரியும்?
சரி சரி அதை விடு. ஆமா நீ இப்ப காம்பவுண்ட்ல தானே இருக்க?
இல்லைப்பா, எனக்கு சவாரி வந்திருக்குது, நான் கிளம்புறேன். ஏய் நீ இப்போ ஃப்ரீயாக இருக்கியா?
நான் எப்பவும் ஃப்ரீயா தானே இருக்கேன்.
இப்போ நீ கொஞ்சம் வந்து பூஜா வீட்டில் தான் இருக்காங்க, இன்னைக்கு உங்க லீவு, கொஞ்சம் அவங்கள பார்த்துக்க.
சரி அப்ப நான் போய் பாத்துக்கிறேன்.
சரிப்பா, நீ சீக்கிரம் வந்துடுறேன்.
சரி சரி.
பாய். Thanks sir.
ஆ கொஞ்சம் சீக்கிரம் போப்பா.
ஷப்பா என்ன வெயிலடா சாமி. பூஜா, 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 பூஜா.
யாரு? குமார் அண்ணே, வாங்க வாங்க.
<laughs>
மாடியில துணி காய போட்டுட்டு இருந்தேன். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா, நீ எப்படிமா இருக்க?
நான் நல்லா இருக்கேன். வசந்தி அக்கா நல்லா இருக்காங்களா?
அவளுக்கு என்ன, எப்போதும் போல நல்லா இருக்கா, நான் மட்டும்தான் இப்படியே இருக்கேன்.
ஐயோ, நிக்க வச்சே பேசிட்டு இருக்கேன். உள்ள வாங்க, உட்காந்து பேசலாம்.
இல்லம்மா பரவாயில்லம்மா, இருக்கட்டும்மா.
இது பூஜா வீட்டுல சாப்பாடு, பூஜாவோட தான் பேச்சு. வாங்க.
அப்ப பான்சர் நீ தான்.
அவ்வளவுதான்.
ஓகே
பாவம் மரத்தடி பிள்ளையர் எவ்வளவு நாள் நீங்க பேசுறதெல்லாம் கேட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காரோ.
பா.
வாங்க.
தோடா புதுசா குடி வந்தாரு ஐரோட ரெண்டாவது பொண்ணு போது. Hello, one second, I am coming. Hello, I am Thulkanam. என்ன காலேஜ் போறீங்களா?
ஆமா.
நான் கூட காலேஜுக்கு போனேங்க. ஒரு தபா பரீட்சை வந்துதா, அப்ப நான் அப்படியே போவாத விட்டேன். இப்ப நான் பிசினஸ் பண்ணிக்கிறேன். ஏமா இம்மா வெயில் காயுத ஒரு கொடையை பிடிச்சி போகக்கூடாது. அட கொடை இல்லாட்டி பரவாயில்ல, அந்த துப்புட்டாவது தலையில போட்டு போலாம்ல. அடா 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 அடா, குட்டி என்னமா சோக்காக்குது, ஜீரால ஊர்ன குலோப்ஜான் மாதிரி. Tata bye bye. அடா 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 அடா, இம்மா பேசுற குழந்தை மூத்துல ஒரு கோவத்தை கூட காணுமே. என்ன அழவு என்ன அழவு, அடியே கொள்ளுதே ஜன்னக ஜன்னக ஜன்னக, அளவை அள்ளுதே ஜன்னக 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 ஜன்னக.
ஜன்னக ஜன்னக ஜன்னக. டேய் என்னடா ஒரே ஆட்டம் பாட்டம்னு கொண்டாட்டம் ஆகிற, என்ன விஷயம்?
உன்னாண்ட சொல்றதுக்கு என்ன தலைவா
ஆ டேய் ஆ ஆ ஆ
தலைவா தலைவா, எனக்கு இப்ப என்னமோ கண்ணாலம் கட்டிக்கணும்னு ஒரு ஆசை வந்துச்சு.
ஆ உனக்கு ஆசை வரலாம்டா, அதுல என்ன பிரயோஜனம்? இந்த மூஞ்சிக்கு எவன் பொண்ணு கொடுப்பான்?
தலைவா புச்சா ஊடு கட்டிக்கிறாரு ஐயரு, அவருடைய ரெண்டாவது பொண்ணு எப்படி தலைவா?
எப்படின்னா
அதுக்கு எனக்கு ஜோடி பொருத்தம் சும்மா சூப்பரா இருக்குல்ல
அட கஸ்மாலம், நீ கலீஜு, அது கற்பூரம். டேய் கால காலத்துல உனக்கு ஒரு கல்யாணம் ஆயிருந்தா அந்த பொண்ணு வயசுல உனக்கு ஒரு பொண்ணு எடுத்துக்கும்ல.
தலைவா? ஆம்பளைங்களுக்கு வயசு ஒரு பிரச்சனையே இல்லை. அத விடு, உன் சஜஷன் என்னன்னு எனக்கு சொல்ல.
ஏய் வெளியில சொல்லிடாதடா, உன்னை விஷ வச்சு கொன்ற கின்ற போறானுங்க.
ஹலோ,
என்ன செல்லம், ஆபீஸ் கிளம்பிட்டியா? எதுக்கு கஷ்டப்பட்டு நடந்து போய் பஸ்ஸை பிடிச்சி கூட்ட நெரிசல்ல கசங்கி நசுங்கி ஆபீஸ் போகணும்? என் பைக்கில் உட்காந்துக்கிட்டு என் முதுகுல சாஞ்சுக்கிட்டு என்னை இருக்க கட்டிக்கிட்டு ஜாலியா வரலாம்ல.
டேய், யாரா பேசுறது?
நான் உன்னோட செல்லம்டா.
ஆம்பளையா இருந்தா நேர்ல வந்து பேசுறா.
ஆம்பளைன்னு ப்ரூவ் பண்றதுக்கு வேற வேற விஷயங்கள் இருக்குடா செல்லம். விஷயம் தெரியாத பொண்ணா இருக்கியே, எல்லாம் நான் ஒவ்வொன்னா கத்து தரேன். நீ ஒட்டு மொத்தமா கத்துக்க. ட்ரையல் அண்ட் எரர்ல தான் டேஸ்டே இருக்கு. ஒவ்வொன்னையும் நான் உனக்கு சீக்கிரமாவே கத்து தரேன்.
முன்ன பின்ன தெரியாத பொண்ணுகிட்ட இப்படி பேசுறியே, உனக்கு வெக்கமா இல்ல?
முன்ன பின்ன தெரிஞ்சுதான் நான் பேசுறேன்.
என்னடா செல்லம், நான் சொல்றது ஏதாவது உனக்கு புரியுதா?